உன்னை பற்றி கவிதை எழுத வேண்டுமென நான் நினைத்ததில்லை. ஆனாலும் என்ன செய்ய, உன் நினைப்பே ஒரு கவிதையாகி விடுகிறது. உன்னை பற்றி சிந்திப்பது மட்டுமல்ல, நிந்திப்பதும் கூட கவிதையாகி விடுகிறது. உன்னை பற்றிய புகழுரைகள் மட்டுமல்ல, புலம்பல்கள் கூட கவிதையாய் உதிர்ந்து விடுகின்றன. நம் சந்திப்பின் சந்தோஷங்கள் மட்டுமல்ல, பிரிவின் வலி, கண்ணீரின் துளிகளும் கூட கவிப்பரல்களாய் உருள்கின்றன. உன்னை நேசிக்கத் தொடங்கிய பின் நான் கவிதை புத்தகங்களை வாசிப்பதை நிறுத்திவிட்டேன். நீ கண் சிமிட்டினாலே கவிதை உதிர்கிறது. நீ சிரித்தாலோ கவிதை அதிர்கிறது. நீ பேசினாலோ அதுவும் ஒரு கவிதை தொகுப்புதான். நான் தான் ஏன் தனியே ஒரு கவிதை நூல் வாங்க வேண்டும்? எழுதாத கவிதையான உன்னை எழுத என்னிடம் மொழியில்லை. உன்னை பற்றிய கவிதைகளில் ஒரு வார்த்தையாகி விடமாட்டோமா என தவம் இருக்கின்றன சொற்கள். எல்லோரும் கவிதை புத்தகத்தை கையில் எடுத்து வருகிறார்கள். நானோ கவிதையோடு கைகுலுக்கி நடக்கிறேன். வாழ்க கவிதைகள்.